மோகினி, இந்த மோகினியை வந்து நம்ம எதற்காக ஆவாகனம் பண்ணணும் அப்படின்னு நம்ம வந்து சுருக்கமாக சொல்லிடுறேன். நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா, கணவன் மனைவி பிரிஞ்சு போனவங்க மற்றும் காதலிக்கும் ஆண் பெண் பிரிஞ்சு போனவங்க, அவங்க அனைவரும் சரி, மேலே கொடுக்கப்பட்ட இந்த மோகினி சக்கரத்தை உங்களுடைய துணியில் நீங்கள் கருப்பு மையால் எழுதுங்க. எழுதி ஓம் ஸ்ரீயும் ஜெரியும் ஓம் கிளி ஓம் சர்வ மோகினி பாபா அப்படி சொல்லி யார் யாருக்கு உங்களுக்கு வசியமாகணுமோ அவங்களுடைய பேரை சொல்லி அந்த துணியில் மஞ்சள் குங்குமம், பச்சை கற்பூரம், காதோல கருகுமணி இது அனைத்தும் வைத்து நீங்கள் வந்து மோகினியை வணங்கலாம். இந்த மந்திரத்தை வந்து எப்பொழுதுமே சரி தூங்கும் தருவாயில் சொல்லுங்கள். அந்த துணியை மடித்து நீங்கள் யாரை வசியம் செய்ய போகிறீங்களோ அவங்களுடைய எல்லையிலேயோ அல்லது வீட்டிலேயோ அல்லது வண்டியிலேயோ எங்கன்னா இடத்துல வச்சிருங்க. கண்டிப்பாக உங்கள் மீது அவங்களுக்கு மோகம் கண்டிப்பாக வரும். மோகினிக்கு உண்டான அந்த வசியமை நேற்று தான் புதுமையாக நம்ம செய்திருக்கிறோம். அந்த மையை வந்து வசியம், மோகனம், ஆகர்ஷணம் செய்வதற்காக, தொட்ட உடனே வசியம் செய்வதற்காக மை செய்திருக்கிறோம். யார் யாருக்கு ஆண் பெண் வசியமை அல்லது கணவன் மனைவி வசியமை மட்டும் வேணுமா இருந்தால் மட்டும் நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். சிஷ்யர்கள் வந்து உங்களுக்கு வந்து அனுப்பி விடுவாங்க. பிறகு வந்து அதிகமாக எப்பவுமே சரி வசிய மருந்து பயன்படுத்தாதீங்க. கருமருந்து இருக்குது நம்மக்கிட்ட, மூலிகை மருந்து இருக்குது. உங்களுக்கு கருமருந்து நீங்கள் பயன்படுத்துகிற மாதிரியா இருந்தால் நான் சொல்லும் முறைப்படி நீங்கள் பயன்படுத்தணும், சரிங்களா?